Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
தனிமை மனதோடு மனதாய் கரைவதற்கு நான் ஏற்றுக்கொண்ட மாறுவேடம் தனிமை. ரகசியங்கள் பேசியவன் இந்த நொடி ரகசியமாய் மனதோடு பேசுகின்றேன். இரவின் நிசப்தத்தை இதோ பகலிலும் இதமாய் பருகுகின்றேன். இதய துடிப்பின் சப்தத்தை இதோ இதமான இன்னிசையாய் ரசிக்கின்றேன். தூயவர்கள் துரோகிகள் இருவருக்கும் மிக தொலைவில் நிற்கின்றேன். தொலைந்து போன என் தூரத்து நினைவுகளை சற்று தூசி தட்டி மீண்டும் சேகரிக்கின்றேன். தொலைந்து போன என் தூரத்து நினைவுகளை சற்று தூசி தட்டி மீண்டும் சேகரிக்கின்றேன். ஓடி ஓடி அலைகின்ற என் எண்ண ஓட்டத்தை ஓரமாய் நின்று வேடிக்கை பார்க்கின்றேன். மரணம் போன்ற ஒரு மௌனம், மௌனம் போன்ற ஒரு மரணம், இரண்டையும் இங்கே ஒரு சேர உணர்கின்றேன். தனிமை ஒரு அலாதியான அற்புதம்தான். தனிமை ஒரு அலாதியான அற்புதம்தான். துணைக்கு ஆள் இன்றி தன் தடத்தில் பயணிக்கும் நதியினைப் போல் தனிமையும் ஒரு அலாதியான அற்புதம்தான். விண்ணில் ஒளியேற்றும் சந்திர சூரியர் போல் என்னுள் ஞான ஒளியேற்றும் தனிமை ஒரு அலாதியான அற்புதம்தான். கலையாத அமைதியுடன் வாழ்வின் நெடுந்தூரம் பயணிக்க நான் கரம் பற்றிய தனிமையே என் தோழனும் தோழியும்.